கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் அதிக அதிகமாக மேன்மைப்படுத்தி பாதுகாப்பாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் 2 நாளாகமம் 24 அதன் 2வது வசனம். ஆசாரியனாகிய யோய்தாவின் நாளெல்லாம் யோவாஸ் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். கர்த்தருடைய நாமத்தினாலே 7 வயதிலே ராஜாவாக அங்கே அபிஷேகம் பண்ணப்பட்டு ராஜ சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற ஒரு மகிமையான பாக்கியத்தை இந்த யோவாஸ் ராஜா பெறுவதை நாம் காண முடிகிறது. இந்த யோய்தா என்று சொல்லுகிற ஆசாரியன் 7 வயதில் இருக்கிற ஒருவன் எப்படி நாட்டை ஆள முடியும்? அதற்குரிய திறமையும் அதற்குரிய வயதும் அவனுக்கு இல்லாததினாலே ராஜாவாக இந்த யோவாசை வைத்து கொண்டு யோய்தா இந்த ராஜா செய்ய வேண்டிய சகல காரியங்களையும் கற்றுக் கொடுத்து ஆலோசனை கொடுத்து அதற்குரிய செமையான வழிகளிலே நடத்தி அந்த ஆட்சிகள் சிறப்பாய் நடைபெறுவதற்கு ஒரு ஆசாரியன் பேருதவியாக இருப்பதை நாம் காண முடிகிறது. இங்கே அந்த யோய்தாவின் நாட்கள் வரைக்கும் இந்த யோவாஸ் செம்மையானவைகளையே செய்து வருகிறான், வந்திருக்கிறார் என்பதை வேதம் நமக்கு சொல்லுகிறது. நாம் பிரியமானவர்களே, நம்முடைய பாதைகள் தேவனுக்கு முன்பாக செம்மையாய் இருக்க வேண்டும் என்றால் தேவ மனிதர்களுடைய நடத்துதல் அல்லது தேவ மனிதர்களுடைய ஆலோசனைகள், தேவ மனிதர்களுடைய புத்திமதிகள் மிகவும் அவசியமாயிருக்கிறது. ஒருவேளை யோவாஸ் வயதில் குறைந்த ஒரு மனிதனாய் இருந்திருக்கலாம். நம்முடைய வாழ்விலே நம் ஆவிக்குரிய அனுபவங்களில், ஆவிக்குரிய காரியங்களில் அனுபவம் அல்லது ஒரு அதிக ஆண்டுகள் பழக்கமில்லாதவர்களாய் இருக்கலாம். ஆனால் நம்மை நடத்துவதற்காகத்தான் இந்த யோய்தாவை நடத்துவதற்கு, இந்த யோவாசை நடத்துவதற்கு ஒரு யோய்தாவை ஏற்படுத்தி ஆண்டவர் வைத்திருந்தது போல நம்மை செமையான பாதையிலே வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் நேராய் நடக்க பண்ணுவதற்காகத்தான் தேவன் தம்முடைய ஊழியர்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். இந்த யோய்தாவோடு கூட யோவாஸ் இணைந்திருந்த நாட்கள் வரைக்கும் அவன் செம்மையானதை அவனால் செய்ய முடிந்தது. இன்றைக்கு தாறுமாறானவைகளையும் தேவனுக்கு பிரியமற்றவைகளையும் தேவனுடைய பிள்ளைகள் தைரியமாய் செய்ய காரணம் என்ன தெரியுமா? தேவ மனிதர்களோடு தேவ ஊழியர்களோடு உள்ள அந்த ஐக்கியம், ஆலோசனையை கேட்காத நிலைகள் இன்றைக்கு தாறுமாறாக நடக்க பண்ணுகிறது. யாதொரு தேவ பிள்ளை தேவ மனிதனோடு அல்லது நடத்துகிற அந்தந்த இடத்திலே தேவனுடைய மந்தையை நடத்துகிற ஆலயத்தை நடத்துகிற தேவ ஊழியனோடு தேவ மனுஷர்களோடு நல்ல ஐக்கியமும் அன்பும் வைத்து ஆலோசனையை கேட்டு அதன்படி நடக்க வேண்டும் என்று தன்னை அர்ப்பணித்திருக்கிறார்களோ அவர்கள் செமையானதை செய்து தேவனுக்கு மகிமையை உண்டு பண்ணுவார்கள். தங்கள் வாழ்வுக்கும் தேவையான நன்மைகளை சுதந்தரித்து கொள்ள காரணமாய் அமைவார்கள். இந்த யோய்தாவோடு கூட யோவாஸ் இணைந்திருந்தபடினாலே அந்த நாட்களெல்லாம் செமையானதை செய்வதற்கு அவன் தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்திருந்தான். நாம் தேவன் ஸ்தோத்திரம், தேவனோடு தேவனோடு என்று மாத்திரம் போய்விடக்கூடாது. நான் எனக்கு மனிதனுடைய எந்த இதுவும் வேண்டாம், தேவனோடு அப்படி அந்த அதுவல்ல. தேவ ஊழியக்காரர்களை எதற்கு வைத்திருக்கிறார் என்றால் அவர்கள் நமக்கு தேவையான ஆலோசனைகளை சொல்லி நம்மை செமையான வழியிலே நடத்துவதற்காகத்தான் கர்த்தர் அவர்களை வைத்திருக்கிறார். இதை உணர்ந்து நாம் ஜீவகாலமெல்லாம் செமையானவைகளையும் நன்மையானவைகளையும் தேவனுக்கு பிரியமானவைகளையும் செய்து வாழ்விலே நன்மை பெற மேன்மை பெற இந்த யோய்தாவின் நாட்களில் யோவாஸ் செய்தது போல நாமும் செய்வோம். கர்த்ததாமே நம்மிலே மகிமைப்படுவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம். ஒரு யோவாஸ் யோய்தா என்கிற ஆசாரியனுடைய ஆலோசனையின்படி அனுபவமில்லாத தன்னுடைய ஆட்சியில் இருக்க தகுதியில்லாத நிலையிலும் யோய்தா சிறப்பாக போதித்து அவனுக்கு நடக்க வேண்டிய வழியை காட்டி கொடுத்து அவனோடு இருந்து நடத்தின போது யோவாஸ் என்கிற ராஜா செமையானதை செய்தான் என்று சொல்லப்படுகிறது. ஆமாண்டவரே, நாங்களும் எங்களை ஆண்டவரே செமையான வழியிலே நடத்தி கொள்ள, தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ, எங்களுக்கு பலனுள்ள எங்களுக்கு புரோச்சனமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ தேவனே தேவ மனிதர்களை தேவ ஊழியர்களை எங்களுக்காக நீர் ஏற்படுத்தி தந்திருக்கிறீங்க தகப்பனே. அவர்களோடு கூட உள்ள ஐக்கியத்திலே அவர்கள் சொல்லுகிற ஆலோசனைகளை கேட்டு ஆண்டவர் நடந்து ஆண்டவருடைய கிருபையினாலே செமையானதை கர்த்தருக்கும் செய்த எங்கள் வாழ்விலே நன்மைகளையும் பெற ஆவியானவர் எங்களை நடத்துவீராக. ஆண்டவருடைய பிரசன்னம் ஆண்டவரை தேவ மனிதர்களோடு கூட உள்ள ஐக்கியத்தை இன்னும் கூட்டிக் கொள்ள எங்களை வழி நடத்தட்டும். அப்படியே நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம், அப்படியே நடத்துகிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.